எப்பா டேய், ஒருத்தரை எத்தனை பேர்ரா வச்சு செய்வீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம திவாகரை போட்டு வச்சு செய்யறாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்த நம்ம டிஸ்கஸ் பண்ணி ஆகணும். என்ன அப்படின்னா, ஸோ திவாகரை பத்தி நம்மளுக்கு எப்பவுமே தெரியும். அவர் வந்து அவரோட சட்டையை கழட்டிட்டு தான் வந்து அவர் வீடியோ போட்டுக்கிட்டு இருப்பாரு. ஸோ வீடியோ போடுவாரு அப்படின்னா அந்த அங்க இருக்கிற கேமரா முன்னாடி போய் மூஞ்ச காட்டிட்டு இருப்பாப்ல. சரி, என்னடா இவர் ஏதோ பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது அதுக்கே வந்து ஒரு செய்வனை வச்சுட்டாங்க. என்ன அப்படின்னா, ஆல்ரெடி கானா வினோத் மட்டும்தான் இதை வந்து சொல்லிட்டே இருப்பாப்ல. யார் யா இவன் கேமரா முன்னாடி வந்து இதே வேலையை போச்சு ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி கிட்ட சொல்லிட்டே இருப்பாப்ல. ஆனா இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த வீடுமே பிரவீன் வந்து கேப்டனா இருக்காப்ல. ஸோ இவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, இவர் போயிட்டு நேரா கேமரா முன்னாடி போயிட்டு ஒரு ஆக்டிங்கை போட்டு இருந்தாப்ல, சட்டையை கழட்டிட்டு. உடனே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, ஆகா யாரையும் இவன் லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி சட்டையை கழட்டிட்டு பண்ணாதியா அப்படின்னு சொல்லிட்டு பிரவீன் சொல்ல ஆரம்பிச்சிட்டாப்ல. உடனே பிரவீனை நம்ம ஆளு வந்து, நம்ம ஆள் தான் உங்களுக்கு தெரியுமே, ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கும்போது என்னதான் நடந்தாலும் செம்ம காண்டாவர் அவரோட ஆக்டிங்கை வந்து நிறுத்திட்டோம் அப்படின்னா. ஸோ அதைத்தான் பண்ணாரு. பிரவீன் கையில லைட்டா இழைச்சிச்சு. உடனே இதை வந்து என்னாச்சு அப்படின்னா, பிரவீனும் வினோத்தும் வந்து இதை வந்து பெரிய இஷ்யூ ஆக்கிட்டாங்க. இதை வந்து அப்பா என்னப்பா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, இவனெல்லாம் வெளில விடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி போயிட்டு ஒரு ஆக்டிங்கை போட்டு விட்டாங்க. சரி, அது வந்து அப்படியே ஒரு பெரிய சண்டையாயிடுச்சு. நீங்க எப்படி சட்டையை கழட்டிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கலாம், இது எவ்வளவு கேவலமான விஷயம், எவ்வளவு பேர் பாக்குறாங்க, நீங்க சட்டையை கழட்டிட்டு பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஆனா அவர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, ஏன்னா தீபாவளி அன்னைக்கு வந்தீங்களா, நீங்க தானே எல்லாருமே எண்ணெய் தேய்ச்சி குளிச்சீங்க, அப்போ உங்களுக்கு தெரியலையா, ஏன் சட்டையை கழட்டிட்டு தானே எண்ணெய் தேய்ச்சி குளிச்சீங்க, அப்போ மட்டும் நீங்க சட்டையை கழட்டிட்டு இருக்கலாம் அப்படின்னு கரெக்டா தானே கேட்கிறாப்புல. இது என்ன தப்பு இருக்கு? ஏன்னா தீபாவளிக்கு நீங்க எண்ணெயை தேய்ச்சிட்டு குளிச்சீங்க, அப்ப கேமரா இருக்கு, மக்கள் பாத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற சென்ஸ் இல்லையா உங்களுக்கு, இன்னைக்கு மட்டும் ஏன் இந்த விஷயத்த பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா கேட்டாப்ல. கரெக்டு தானே, யாரா இருந்தாலும் கேட்க தானே செய்வாங்க. அன்னைக்கு வந்து நீங்க இந்த இதெல்லாம் பேசவே இல்லை, மக்கள் பாத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பேசுறீங்களேன்னு சொல்லிட்டு காண்டானாப்ல. அதை தாண்டி எஃப்ஜேக்கு ஒரு சரியான கிளி ஒண்ணு கிழிச்சுட்டாங்க. எஃப்ஜே என்ன அப்படின்னா, சரி ஓகே இன்னொரு விஷயத்த நான் கேட்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு, கனி நீங்க வந்து இப்ப எஃப்ஜே வந்து கட்டி பிடிச்சிட்டு இருக்கீங்க, இது மட்டும் தப்பு கிடையாதா, ஏன் மக்கள் பார்க்கலையா, அது எனக்கு தப்பா தெரியுது, அதை நான் சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்தையும் கேட்டாங்க. இது வந்து எஃப்ஜேக்கு செம்ம காண்டாயிடுச்சு. நான் அப்படியே உன்னை நாக் அவுட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரு ரேஞ்சுக்கு பில்டப் பண்ணிட்டாரு அப்படின்னா, சார்பட்டா பரம்பரை ரேஞ்சுக்கு ஒரு பில்டப் பண்ணிட்டாப்ல. இதுக்கு சார்பட்டா பரம்பரை ரேஞ்சுக்கு பில்டப் பண்ணணுமா அப்படிங்கிறது தான் ஒரு ஆச்சரியக்குறி. என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் கமருதீன் வந்து அவரோட எமோஷனல் அடக்க முடியாம அவர் ஒரு மாதிரி போயிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் எஃப்ஜே பாத்தீங்க அப்படின்னா அவரு ஒரு பக்கம் என்ன நடக்குதுன்னே தெரியாம ஒரே நாக் அவுட்டை பத்தி தான் பேசிட்டு இருக்காரு. ஆக மொத்தத்துல பிக் பாஸ் சீசன் 9ல ஏதோ ஒரு கேஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரிதான் தெரியுது. ஏன் அப்படின்னா கமருதீனும் விஜே பார்வதி பண்றது ரொம்ப வந்து கேவலமா இருக்கு. விஜய் சேதுபதியும் வந்து சொல்ல ஆரம்பிச்சாப்ல, ஏங்க குழந்தைங்க எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க, நானே ரிமோட் உங்க கையில தானே இருக்கு, வேற சேனல் மாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் ஆனா அந்த பயப்பிள்ளைங்க பண்றத பார்த்தா ரொம்ப கேவலமா இருக்கு. ஆனா இவ்வளவு கேவலமா பண்ணுவாங்களா அப்படின்ட்டு ஹாய் என்ன ரொம்ப கேவலமா பண்ணிட்டு இருக்காங்க. என்ன கேவலமா பண்றாங்க அப்படின்னா, ஏண்டா கையில வந்து விஜே பார்வதி வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க, அத வந்து எப்பா கமருதீன் சொல்றாப்புல, அதை விஜே பார்வதி கேக்குறாங்க. ஐயோ ரொம்ப கேவலமா இருக்குப்பா. ஆனா உண்மையா சொல்றேன், இது வரைக்கும் எந்த ஒரு சீசனுமே இவ்வளவு கேவலமா இல்லை. பாத்துட்டு இருக்க நீங்களே சொல்லுங்க, இது வரைக்கும் எந்த ஒரு சீசன்லயுமே நடக்காத ஒரு விஷயம் தான் இதுல நடக்குது. ரொம்ப கேவலமா இருக்கு. ஒண்ணு இன்னும் பலூன் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அவங்கள பத்தியும் நிறைய வீடியோ போட்டாங்க. அவங்க ஒரு மாதிரி பிக் பாஸ் சீசன் 9க்குள்ள பண்ணிட்டு இருக்காங்க. சரி அதை விடுங்க. சரி பலூன் அக்கா தான் எப்படி போகுதுன்னு பார்த்தா விஜே பார்வதி ஒரு பக்கம், விஜே பார்வதி கமருதீன் பண்ற வேலை ரொம்ப கேவலமா இருக்கு. என்ன பண்றாங்கன்னே தெரியல. சரி இடையில நம்ம வினோத்தும் திவாகரும் பண்றதுதான் கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு பார்த்தா அதையும் வந்து அதுக்கும் முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. ரெண்டு பேரையும் மெய்யழகன் ரேஞ்சுக்கு நாங்க பில்டப் பண்ணி வச்சா ஏன்டா நீங்க போய் மறுபடியும் சண்டை போடுறீங்கிற மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆனா பாத்துக்கிட்டு இருக்க நீங்க சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. திவாகரை பார்த்தா கூட அவர் சட்டையை கழட்டினாலும் திருப்பி தான் வருது. ஆனா சிலர் பண்றது பார்த்தா ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கு. இன்னைக்கு நடந்த விஷயங்கள்ல நிறைய விஷயம் என்ன அப்படின்னா, வியானா வந்து அழகா வந்து ஒரு கிரேவி ஒண்ணு பண்ணி கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு எல்லாருமே பாராட்டினாங்க. வியானாவுக்கு சமைக்க தெரியுமா அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியக்குறியா தான் இருந்துச்சு. ப்ரோ பிக் பாஸ் பத்தி மட்டும் பேசாதீங்க, வேற என்ன பத்தி பேசுறதுங்க, அதை பத்தி தான் பேசி ஆகணும், வேற என்ன பண்றது, அதுலதான் நிறைய பேசுறதுக்கு இருக்கு. வியானாவை பத்தி நம்ம பேசலாம். வியானா என்ன அப்படின்னா ஒரு அருமையான ஒரு சமையல் ஒண்ணு பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இன்னைக்கு இதுதான் நடந்திருக்கு. இதுல வேற பிரவீன் வந்து கையை கிழிச்சதை வச்சு கண்டிப்பா விஜய் சேதுபதி கிட்ட பயங்கரமா ஒரு பில்டப் பண்ணுவாரு. என்ன பில்டப் அப்படின்னா, என் கையெல்லாம் கிழிச்சிட்டாப்புல, இவர் உள்ளே விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொருத்தர் வந்து சார்பட்டா பரம்பரை எஃப்ஜே. இனிமே வந்து நம்ம வந்து அவர் என்ன சொல்லலாம் அப்படின்னா, சாதா எஃப்ஜே கிடையாது, இவர் வந்து சார்பட்டா பரம்பரை எஃப்ஜேன்னு சொல்லலாம். ஏன்னா திவாகரை நாக் அவுட் பண்ணிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காருல, இனிமே அவரோட பேரை வந்து சாதா எஃப்ஜே இல்லாம சார்பட்டா பரம்பரை எஃப்ஜேன்னு சொல்லிடலாம். உண்மையா பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போடுங்க. சார்பட்டா பரம்பரை எஃப்ஜே பண்றது கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஆனா எஃப்ஜே உண்மையா சொல்றப்பா, ஆனா இந்த பிக் பாஸ்க்கு வர்ற யங்ஸ்டர் மட்டும் எப்படிதான் இவ்வளவு பில்டப் பண்றாங்கன்னு தெரியல. அந்த வீட்டையே வந்து அவங்க வீடு மாதிரி பில்டப் பண்ண ஆரம்பிச்சாங்க. எஃப்ஜேவும் அதே தான் பண்றான்ப்பா. ஆனா உண்மையா சொல்றாங்க, இருக்கிறது எவ்வளவு பேர் வயசுக்கு மூத்தவங்க இருக்காங்க, அவங்களாம் அந்த நிறை குடம் தழும்பாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. ஆனா இந்த குறை குடம் தான் தழும்பிட்டே கிடக்கும். அவன் அதே தான் அந்த ஒரு விஷயத்த தான் பண்ணிட்டு இருக்கான். ரொம்ப கேவலமா என்னென்ன பண்ண முடியுமா அந்த வீட்டுல தலை கூட பிரவீன் கூட கம்முன்னு தான் இருக்காப்புல. ஆனா இவன் பண்ற அலப்பற உண்மையாவே தாங்க முடியல. ஒரு குறை குடம் அப்படியே ரொம்ப தழும்பிட்டு கிடக்கு. அதுல வேற வந்து டாஸ்க் விளையாடும் போது அவனை வந்து இவன் டாஸ்க் விளையாடும் போது மட்டும் இவங்கிட்ட ஏன் அவன் சரசம் பண்றாங்கன்னு தெரியல. ஏன்டா என்னை வந்து ஏன்டா இப்படி பிடிக்கிறீங்க, அங்கங்க பிடிக்கிறீங்க, அசிங்கமா இருக்கு அப்படின்ட்டு எஃப்ஜே வந்து சொல்ல ஆரம்பிச்சாப்புல. ஆக மொத்தத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா எஃப்ஜே நாக் அவுட் பண்ணி வெளியில போறதுக்கு விஜய் சேதுபதி வந்து ஏதாவது ஒரு தக்லைஃப் கொடுத்தாதான் வேலைக்கு ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி விஷயத்து, ஏன்னா இல்லைன்னா வன்முறை வெடிச்சிரும். அவரும் வார வாரம் ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டு தான் இருக்காப்புல, ஏன்டா பாக்குறதுக்கே கேவலமா இருக்குடா, ஏன்டா இப்படி பண்றீங்க, ரிமோட் ஆஃப் பண்ணி வச்சுட்டு போயிருவேன்னு சொல்றாங்கடா அப்படின்னு சொன்னா கூட எனக்கு என்னப்பா அப்படிங்கிற மாதிரி தான் பிக் பாஸ் சீசன் 9 நடந்துகிட்டு இருக்கு. ஸோ விஜே பார்வதி திவாகர் மறுபடியும் சேர்ந்துட்டாங்க. பார்வதி அப்பப்போ போயிட்டு திவாகரை பத்தி எங்கேயாவது போட்டு கொடுத்துட்டு கமருதீன்ட்ட போட்டு கொடுத்துட்டு வந்து மறுபடியும் விஜய் நம்ம திவாகர் கிட்ட சேர்ந்துருது. என்ன ஜென்மம்னே தெரியல. இன்னொரு பக்கம் நம்ம தேவசேனா கனியக்காவை பத்தி நம்ம பேசியே ஆகணும். கனியக்கா வந்து கேட்டாங்க, நீங்க சட்டையை கழட்டிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் கிட்ட சொன்னாங்க. ஆனா அவர் சொல்லிட்டாரு, நீங்க ஹக் பண்றதே எனக்கு பிடிக்கவே இல்லை, போயிட்டு எஃப்ஜேட்ட ஹக் பண்ணிட்டு இருக்கீங்க, இதை பார்த்தா வெளில தப்பா தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டாப்ல. அதுதான் வந்து ரொம்ப காண்டாயிட்டாங்க கனியக்கா, பேசவே முடியாம அப்படியே போயிட்டாங்க. என்ன நடக்குதுன்னு, ஏன்னா சட்டை போடாம விஜய் பார்வதி திவாகருக்கு மறுபடியும் ஒரு சப்போர்ட்டை போட்டாங்க, முட்டு கொடுத்தாங்க. ஏன் சட்டை போடாம இருந்தா என்ன தப்பு, நீங்க தீபாவளிக்கு சட்டை போடாம தானே இது பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு லைட்டா முட்டு கொடுத்தாங்க. ஸோ பிக் பாஸ் சீசன் 9 பிடிக்கும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போடுங்க. நம்ம அவங்க பேசுறதெல்லாம் நம்ம வந்து அவங்கள பத்தி அப்படியே கமெண்ட் பண்ணலாம். ஸோ அவங்க என்னென்ன பண்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம சேனல்ல டிஸ்கஸ் பண்ணலாம். நீங்க புதுசா பாக்குறவங்களா இருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குறைக்குடம் எஃப்ஜே பத்தியும் பேசலாம். ஸோ திவாகர் வெளியில இருந்து பைத்தியம் நினைச்சவர் உள்ள போயிட்டு வேற மாதிரி கேம் விளையாண்டுட்டு இருக்காரு, பத்தியும் பேசலாம். ஸோ பாய். புதுசா பாக்குறவங்களா இருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம எபிசோட பார்த்துட்டு வந்து மறுபடியும் ஒரு லைவ் போகலாம். Thank you, bye.